ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற கொள்கையில் இரட்டை நிலைப்பாட்டினை எடுத்துள்ள எடப்பாடி பழனிசாமி திமுகவின் ஊதுகுழலாக செயல்படுவதாக முன்னாள் முதல்வர் OPS கண்டனம் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு O Panneerselvam கண்டனம் தெரிவித்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே பதிவு ஒன்றை இட்டிருக்கின்றார். அதிலே தொடர்ந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூறாண்டுகள் வந்தாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் 2016ஆம் ஆண்டு முழங்கியவர் என்று அதனை சுட்டிக்காட்டி, இதற்கு முற்றிலும் முரணாக திரு எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சுயநலத்திற்காக திமுகவிடம் சரணாகதி அடைந்து விட்டார் எனவும் கட்சியின் தனித்தன்மை தாரை வார்க்கப்பட்டு விட்டது எனவும் OPS குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். வருகின்ற மக்களவை தேர்தலில் துரோக கூட்டம் 4வது இடத்திற்கு மக்களால் துரத்தி அடிக்கப்படும் எனவும் தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த பதிவிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அவர் தன்னுடைய அறிக்கையிலே நீண்டதொரு விளக்கத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற சட்டமன்றத்திலே இந்த பேச்சுக்கள் நடைபெற்ற போது திமுக கொண்டு வந்த தீர்மானத்திற்கு ஆதரவளிக்கக்கூடிய வகையிலே AIADMK செயல்பட்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதனை கடுமையாக எதிர்க்கவில்லை என்று, அதாவது தமிழக அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை கடுமையாக எதிர்த்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர் இந்த அறிக்கையை கொடுத்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து OPS கொடுத்திருக்கக்கூடிய இந்த அறிக்கை என்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது எந்த கட்சியை எதிர்த்து புரட்சி தலைவி அம்மா மற்றும் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை வளர்த்தாரோ அதனை காற்றில் பறக்க விட்டு திமுகவுடன் கைகோர்த்திருப்பது, ரகசிய உடன்பாடு செய்திருப்பது என்பது வீழ்ச்சியை நோக்கி கொண்டிருப்பதற்கு அடையாளம் என்று OPS தன்னுடைய அறிக்கையிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார் எனவும் OPS தன்னுடைய அறிக்கையிலே குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்.